அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்களுடைய எதிரிகள் எதை செய்தாலும் அதில் தேக்கம் ஏற்பட வேண்டும், அவர்களுக்கு அதில் நன்மை கிடைக்கக்கூடாது, குறிப்பாக பாதிப்பு மட்டுமே நடக்க வேண்டும், பாதிப்பு மட்டுமே ஏற்பட வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களாக இருந்தால், அந்த நபரால் உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட நபர்களாக நீங்கள் இருந்தால், இன்றைய காணொளியில் வரக்கூடிய முறையை, இந்த எளிய முறையை செய்யும் பொழுது உங்களுக்கு உடனடி பலன் கிடைக்கும். அது என்ன முறை, செய்யக்கூடிய நாட்கள் என்ன என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்களுக்கு கெடுதல் செய்துவிட்டு, உங்களை ஏமாற்றிவிட்டு, ஒன்றுமே தெரியாத அப்பாவி போல் இருந்து கொண்டு தங்களுடைய வாழ்க்கை, தொழில், வியாபாரம் இவற்றில் சிறந்து விளங்கக்கூடிய உங்களுடைய எதிரிகளை, உண்மையிலேயே உங்களை பாதிக்கக்கூடிய எதிரிகளை நீங்கள் பாதிப்படைய செய்ய வேண்டும் என்று நினைத்தால், பச்சை கொத்தவரங்காய் ஒரு 21 எண்ணிக்கையில் எடுத்துக்கொண்டு இந்த காய்களில் எதிரியின் பெயரை கருப்பு நிற பேனாவினால் எழுதி ஆறு அல்லது கடலில் இருக்கக்கூடிய மணலிலிருந்து கொஞ்சம் எடுத்து வந்து, அல்லது பக்கத்திலேயே ஆறு கடல் இருப்பவர்களாக இருந்தால் அந்த இடத்திலேயே இந்த கொத்தவரங்காய்களை 8 நாட்கள் தொடர்ந்து நன்றாக காய வைக்க வேண்டும். நன்றாக காய்ந்த இந்த கொத்தவரங்காய்களை 8 நாட்கள் கழித்த பிறகு எடுத்து அவை அனைத்தையும் கருப்பு மற்றும் ஊதா நிற நூலை கொண்டு இறுக்கமாக கட்டிவிட்டு சத்ரு மாரணம் செய்ய உதவக்கூடிய 5 வகையான மூலிகை மரத்தின் பட்டைகள் மற்றும் குச்சிகளை கொண்டு இந்த கட்டி வைக்கப்பட்டுள்ள கொத்தவரங்காய்களை எதிரியின் பெயரை தொடர்ந்து 108 முறை சொல்லிக்கொண்டே எரித்து சாம்பலாக்க வேண்டும். அவ்வாறு சாம்பலாக மாற்றிய பிறகு தேங்கி நிற்கக்கூடிய தண்ணீரில் போட்டுவிட வேண்டும். இந்த தேங்கி நிற்கக்கூடிய தண்ணீரானது சாக்கடை நீராகவோ அல்லது குளம் குட்டைகளில் இருக்கக்கூடிய நீராகவோ, அதாவது அசுத்தமான நீராகவோ இருந்து அதில் நீங்கள் போட்டால் அதை செய்த சில நாட்களிலேயே உங்களுடைய எதிரி எதை செய்தாலும் அதில் தேக்கம் ஏற்படும், முன்னேற்றம் என்பதே இல்லாமல் போகும். இதை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள், எதிரியால் உண்மையிலேயே பாதிப்படைந்திருக்கக்கூடிய நபர்கள் எந்த நாளில் வேண்டுமானாலும் இதை செய்யலாம். இதற்காக குறிப்பிட்ட கால நேரம் என்பது இல்லை. எனவே இந்த எளிய முறையை செய்து பார்த்து எதிரிகளின் முன்னேற்றத்தில் தேக்கம் ஏற்பட வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். இதே போன்ற முறையை பயன்படுத்தி உங்களுக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை கெடுத்தும் நியாயமாக நீங்கள் பிழைத்து வரக்கூடிய தொழிலில் உங்களை முன்னேற விடாமல் தடுப்பதற்கும் யாராவது இப்படி செய்திருந்தால் அதை முறிக்கக்கூடிய மாற்று பூஜை முறைகளும் இருக்கின்றன. அது சம்பந்தமான விளக்கமும் உதவியும் தேவைப்படக்கூடிய நபர்களும் இந்த பூஜை சம்பந்தமாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் அதற்காக உதவி தேவைப்படக்கூடிய நபர்களும் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை பெற்றுக்கொள்ளுங்கள். நேரடியாக ஃபோன் கால்கள் செய்வதை தயவு செய்து தவிர்த்து விடவும். நீங்கள் வாட்ஸ்அப்பில் தகவல் தெரிவித்தால் கண்டிப்பாக உங்களுக்கான பதில் கிடைக்கும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.